வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதான் டிஎன்ஏ ஜோதிடத்தோட வகுப்பு நம்ம எடுக்க போகிறோம். அதை சார்ந்த ஒரு பதிவு தான். அதாவது இரண்டு திருமணம், அதாவது இரண்டாவதாக திருமணம் பண்ணியிருக்கிற கொடுப்பனை பண்ணிக்கிற கொடுப்பனை இல்லை இரண்டு திருமணம் என்ற அமைப்பு வந்து யார் குடும்பத்தில் தான் இருக்குன்னு பார்க்குறோம். இதை நம்ம எப்படி ஒரு ரூல் வந்து நம்ம முன்னாடியே ஒரு ஒரு தடையும் சொல்கிறது தான். ஜோதிடத்தில் ஒரு ரூலை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம இரண்டு திருமணத்துக்கு ஒரு ரூல் சொல்கிறோம் அப்படின்னா, அது இரண்டு திருமணம் ஆன ஜாதகத்தில் முன்னாடியே இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க ஜாதகத்தில் போய் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா அது சரியாக இருக்கும். ஆனால் இந்த ரூலை வச்சுக்கின்னு இந்த ரூல் இருக்கிற ஜாதகம்லாம் இரண்டு திருமணம் ஆகிடும் அப்படின்னு நினச்சா அது தவறுங்க. ஓகேங்களா? அதனால் இப்போ நம்ம சொல்கிற ரூல் வந்து ஒரு இரண்டாவது திருமணத்துக்குன்னு வந்து கேட்குறாங்க அப்படின்னா, இந்த ரூலை வந்து அவங்க ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்த்து அது சரியாக இருந்ததுன்னா உங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான அனுமதி கொடுப்பனை இருக்குது, அதனால் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதனால் இந்த ரூல் அது அது போல் தான் நம்ம அப்ளை பண்ணணும். இந்த இந்த ரூல் இருக்கிறதெல்லாம் இரண்டாவது திருமணம் ஆகிடுமானா அது வந்து கேள்விக்குறி தான். ஓகேங்களா? அப்படி தான் நம்ம பார்க்கணும். ஒரு ஜாதகம் ஒரு நடந்த நிகழ்வை வச்சு தான் நம்ம இந்த ரூலை வந்து சரி பண்ணுறோம். அதாவது ரூலை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுறோம். இது வந்து டிஎன்ஏ ஜோதிடத்தில் விஷால் சார் அவங்க சொல்லி கொடுத்தது தான். அந்த டிஎன்ஏ ஜோதிடத்தில் அந்த இரண்டு திருமணம் அப்படின்றதுக்கான ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு திருமணம் அப்படின்னு பார்த்தாலே அந்த அந்த குடும்பத்தில் அந்த இரண்டு திருமணம் அப்படின்னு பார்த்தாலே அந்த குடும்பத்தில் வந்து சூரியனோட கர்மாவும் ராகுவோட கர்மாவும் இருக்கணும். அப்போ சூரியனோட கர்மா அப்படின்றது அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. சூரியனோட கர்மாவை வெளிப்படுத்துகிற நட்சத்திரம். ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்துகிற நட்சத்திரம் பூசம், விசாகம், சதயம். அப்போ இந்த நட்சத்திரங்கள் உள்ள குடும்பத்திலே இரண்டு திருமணம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த நட்சத்திரம் வந்து இவங்களுக்கு இவங்களுக்கே இருந்துடுது, லக்கண புள்ளியாவோ அல்லது லக்னாதிபதியாவோ இல்லை ராசி புள்ளியாவோ இவங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இரண்டு திருமணத்துக்கான அனுமதி இவங்க ஜாதகத்தில் இருக்குன்னு சொல்லலாம். சூரியனோட கர்மா, சூரியனுடைய ராகுவோட கர்மா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த சூரிய கர்மாவை வெளிப்படுத்துகிற பாவம் வந்து பன்னெண்டாம் பாவம், ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்துகிற பாவம் வந்து ஒன்பதாம் ஒன்ப ஒன்பதாம் பாவம். அப்போ அது ஒன்பதாம் பாவம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது இது வந்து இந்த கர்மாவை வெளிப்படுத்தும். அப்போ லக்னாதிபதியோ அப்படி இல்லைன்னா திருமணம் அப்படின்ற ஏழாம் அதிபதியோ இந்த ஒன்றாம் பாவத்துக்கூடயோ இல்லை அந்த சாரி ஏழாம் பாவம் பதினோராம் பாவத்துக்கு கூட, அது ஒன்பதாம் பாவத்துக்கு கூட பதினோராம் பாவத்துக்கு கூட தொடர்பு இருந்தது. சரி, பன்னெண்டாம் பாவம், அதாவது சூரிய கர்மாவை வெளிப்படுத்துகிற பாவம் அப்படின்றது பன்னெண்டாம் பாவம், ராகு கர்மாவை வெளிப்படுத்துகிற பாவம் ஒன்பதாம் பாவம். அப்போ இந்த நம்ம லக்னாதிபதி இல்லை ஏழாம் அதிபதி இந்த ஒன்பதாம் பாவத்துடைய பன்னெண்டு, ஒன்று ஏழு ஒன்பது, ஒன்று ஏழு பன்னெண்டு, ஒன்று ஏழு ஒன்பது பன்னெண்டு இப்படி தொடர்பு இருந்ததுன்னா அது வந்து இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த அதை கொடுக்கிற கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராகு கர்மாவை வெளிப்படுத்துறது, சூரியன் கர்மாவை வெளிப்படுத்துனா குரு, ஒன்பதாம் அதிபதி குரு, பன்னெண்டாம் அதிபதியும் குரு தானே. அப்போ லக்கணத்தில் குரு, லக்னாதிபதி கூட குரு இருந்தது அப்படின்னா, ஏன்னா அது வந்து ராகுவோட கர்மாவை வெளிப்படுத்துகிற கிரகம் குரு. அப்போ அவங்களுக்கும் வந்து இரண்டு திருமணத்துக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து கொடுப்பனை அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரூல் வந்து இந்த ஒரு ரெண்டு ரூல் ஒரு ஜாதகத்தில் சரியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகம் இரண்டு திருமணத்துக்கான வாய்ப்பு. அதுபோல் தனுசு தனுசு அப்படின்றதும் மீனம் அப்படின்றதும், தனுசு அப்படின்றது இரண்டாவது திருமணத்தை, அதாவது ராகுவோட கர்மா, மீனம் அப்படின்றது சூரியனோட கர்மா. அப்போ அந்த தனுசு ராசி தனுசு லக்கணங்காரங்கள் ஏழாம் அதிபதி தனுசுல இருக்கிறது அப்படின்றதும் அதுக்கான வாய்ப்பை சொல்லும். கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் வந்து இரண்டு திருமணம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. நீங்கள் தனுசு லக்கணம் தனுசு ராசிக்கு கேட்டு பார்த்தாலே அது வந்து பெரும்பாலுமே சரியாக இருக்குது. அதுபோல் இந்த நட்சத்திரங்கள் சொன்ன பாருங்க, ராகுவோட கர்மா சொன்னனே, அதாவது பூசம் விசாகம் சதயம், அந்த குடும்பத்துலேயும் இரண்டு திருமணங்கள் அந்த ஜீன்லேயே இருக்குங்க. அந்த கொடுப்பனை தான் இவர் இருக்கான்னு பார்க்குறோம். அப்போ இவர் ஜாதகம் அந்த இரண்டாவது திருமணத்துக்கு அனுமதிக்குதா? அப்போ முதல் திருமணம் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கு, இரண்டாவது திருமணம் பண்ணலாமான்னு பார்த்தா அவர் ஜாதகத்தில் இரண்டாவது திருமணத்துக்கான அனுமதி இருக்குதா அப்படின்னு பார்க்குறோன்னா இந்த நட்சத்திரங்கள் இருக்கணும். சூரியனோட கர்மா பெற்ற நட்சத்திரங்கள் வந்து அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி, ராகுவோட கர்மா பெற்ற நட்சத்திரங்கள் பூசம் விசாகம் சதயம். ஃபஸ்ட்டு இந்த நட்சத்திரங்கள் அவங்களுக்கு லக்ன புள்ளியா லக்னாதிபதியாவோ ஏழாம் பாவமோ இல்லை ஒன்பதாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு இருக்கணும். அடுத்ததா ஏ அந்த ஒன்பதாம் பாவமும் பன்னெண்டாம் பாவமும் வந்து ராகுவோட கர்மாவும் சூரியனோட கர்மாவும் வெளிப்படுத்த ரா ராசி, அது ஏழாம் பாவத்தோடைய லக்ன பாவத்தோடைய தொடர்பு இருக்கணும். அப்புறம் தனுசு லக்னம் தனுசு ராசியும் அப்புறம் மீன ராசியும் வந்து அந்த தனுசு ராசி ராகு கர்மாவையும் மீன ராசி வந்து சூரியன் கர்மாவையும் வெளிப்படுத்துகிற ராசி அப்படின்றதால அதில் வந்து லக்னாதிபதியோ இல்லை ஏழாம் அதிபதியோ இருக்கும்போது இவங்களுக்கும் அந்த அதுக்கான கொடுப்பனை இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை வந்து நாங்கள் இரண்டு திருமணமான ஜாதகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ராகுவோட கர்மா சூரியனோட கர்மா, இதுதான் இரண்டு திருமணத்தை வெளிப்படுத்துகிற கர்ம பதிவுங்க டிஎன்ஏ படி. அந்த அதில் வந்து நட்சத்திரம், அதாவது ராகு கர்மாவுக்கான நட்சத்திரம் பூசம் விசாகம் சதயம், சூரிய கர்மான நட்சத்திரம் வந்து அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி, ராகு கர்மாவுக்கான ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு, ராகு ராகு கர்மாவுக்கான பாவன் பார்த்தீங்கன்னா ஒன்பது, அதுபோல் சூரியன் கர்மாவுக்கான ராசி வந்து மீனம், சூரியன் கர்மாவுக்கான பாவம் வந்து பன்னெண்டு. இது இந்த அந்த நம்ம திருமணம் அப்படின்றதையும் நம்ம லக்னாதிபதி அப்படின்ற அந்த லக்னத்துக்கு லக்னத்துக்குடியும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு அந்த கொடுப்பனை அனுமதி இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இது சார்ந்து நம்ம இரண்டு திருமணமான ஜாதகம் நிறையா வந்து ஆய்வு ஜாதகமாக நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோம். யூடியூப்பில் நம்ம உதாரண ஜாதகங்கள் போட்டு அதுக்கு விதி கொடுத்து அதில் உதாரணத்துக்குள்ள போட்டிருக்கோம். அது போய் பாருங்கள். நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் இருக்கும். இது வந்து எல்லாமே நம்ம டிஎன்ஏ ஜோதிட முறையில் எடுத்துக்கிறோம். சாதாரணமாக வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் ஏழு ஒம்பது அப்படின்னு இருந்தாலே நம்ம இரண்டு திருமணம், இல்லை ஏழு பதினொன்று அப்படின்றதாலே ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த விதிகள் இந்த விதிகள் எல்லாமே சேர்ந்து வரும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச விதிகள்லாம் ஒன்று ஒன்றா நம்ம வந்து வர்றவங்களுக்கு சம்பவங்களை சொல்லணும், அவ்வளோதான். நம்ம எந்த முறை படித்தாலும் பரவாயில்ல, வர்றவங்களுக்கு சம்பவத்தை சொல்ல நம்ம எந்த வகையிலலாம் ஷார்ப்பாக போக முடியுமோ அது சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். ஒவ்வொரு மெத்தடுலேருந்தும் ஒரு ஒரு விதியை சேர்த்துக்கலாம் நம்ம, ஓகேங்களா? அப்படி தான் நம்ம சேர்த்து நம்ம அந்த Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனலில் விதிகளை உதாரண ஜாதகங்களோட கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம இந்த டிஎன்ஏ ஜோதிட வகுப்பு வர்ற இருபத்தி நாலாம் தேதி நைட்டு எட்டு மணிக்கு எடுக்கிறோம். நாலு நாள் வகுப்பு ஜூமில் தான் எடுக்கிறோம். அது ரெக்கார்டிங் நம்ம ஃபுல்லாகவே கொடுத்துருவோம், அதான் வீடியோ ரெக்கார்டிங்கே கொடுத்துருவோம். அதில் நம்ம இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களும் என்ன கர்ம பதிவு பட்டிருக்கு, அதனால் என்ன பலன், அந்த கர்ம பதிவு என்னென்ன விஷயத்தெல்லாம் இண்டிகேட் பண்ணுது ஒவ்வொரு நட்சத்திரமும், அந்த நட்சத்திரங்கள் வந்து எந்தெந்த பாவங்கள் என்ன கர்ம பதிவு பட்டிருக்கு, என்னென்ன ராசிகள் என்னென்ன க எந்தெந்த கர்ம பதிவு பட்டிருக்கு, அப்போ இதெல்லாம் எப்படி வந்து ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் அப்ளை பண்ணி அதுக்கு வந்து அவங்களுக்கு எப்படி வழிகாட்டலாம், அந்த அனுமதி இருக்குதா, கொடுப்பனை எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டிஎன்ஏ ஜோதிடம் ரொம்பவே பயன்படும். அதனால் இந்த டிஎன்ஏ ஜோதிடம் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இவங்க இந்த கொடுப்பனை இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்து உடனே சொல்லிடலாம். நம்ம பார்த்த உடனே ஐந்தாம் இடம் இயங்குது, காதலுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த காதலுக்கான அந்த ரோஹிணி உத்திரம் பூராடம் அப்படின்ற புதன் கர்மம் கர்மாவும் இருந்தது அப்படின்னா நூறு பர்சன்ட் சொல்லிடலாம். நம்ம பாரம்பரியங்களை படித்த விஷயத்தையும் இதையும் சேர்த்து சொல்லும்போது கண்டிப்பாக சரியாக இருக்கும். இப்போ நாம் சொன்ன போல் இரண்டு திருமணம் அப்படின்றதுக்கான நட்சத்திரம் பூசம் விசாகம் சதயம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க ஜாதகத்தில் ஏழு ஒம்பது தொடர்பு இருக்குது, பாரம்பரிய ஜோதிடத்தில் ஏழு ஒம்பது தொடர்பு நம்ம இதுலேயே அதெல்லாம் அதுதான் சொல்லியிருக்கிறோம். அது போல் இருந்தது அப்படின்னா இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு, கவனமாக இருந்துங்க. உங்கள் குடும்பத்திலே இது போன அமைப்பு இருக்குது, உங்கள் ஜாதகத்துலேயும் இந்த கொடுப்பனை இருக்கிறதால திருமண வாழ்க்கையை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பயன்படும். அதுபோல் தான் விபத்து எல்லா சம்பவத்துங்களுக்கும் இந்த பா இந்த பாவ கொடு பாவங்களுடைய கர்ம பதிவை சேர்த்து சேர்த்து நம்ம சொல்லலாம்.